அன்பிற்கு இனியவர்களே, இறை கருணை பெற்ற அருளாளர்கள் அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். தற்பொழுது நம்முடைய பதிவுகள் என்பது அன்பர்களினுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய பதிவுகளாகவே மாறிவிட்டது. தற்பொழுது ஒரு அன்பரும் அப்படித்தான் கேட்டிருக்கிறார். நீங்கள் அறம் சார்ந்த அரசியல், அறம் சார்ந்த அரசு என்றெல்லாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். நடைபெற இருக்கக்கூடிய வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு கிடைக்கும், யார் ஆட்சி அதிகாரத்திலே அமருவார்கள்? தற்பொழுது மதுரையிலே நடைபெற இருக்கக்கூடிய முருகன் மாநாடு தமிழக அரசியலிலே ஒரு முடிவை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக இருக்குமா என்றெல்லாம் கேட்டிருக்கிறார். அவருடைய ஆவல், அவருடைய எண்ணம், அவர் எண்ணுகிற அவர் நினைக்கிற தலைவர்கள் அல்லது கட்சி ஆட்சிக்கு வருமா என்பதை அறிந்து கொள்வதற்கான முயற்சியாக இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தற்பொழுது சமுதாயத்திலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மனிதர்கள் சொல்லக்கூடிய விஷயம், அரசியலா? அரசியலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமில்லை, நாங்கள் ஏதோ எங்கள் தொழிலை பார்த்து கொண்டு பிழைப்பை பார்த்து கொண்டு காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறோம். அரசியல் எல்லாம் நமக்கு எட்டாத விஷயங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் பெரும்பான்மையானவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அனைத்து மனிதர்களும் ஏதாவது ஒரு தலைவரினுடைய அபிமானிகளாக இருக்கிறார்கள், அல்லது ஏதாவது ஒரு கட்சி சார்ந்த மனப்பான்மையிலேதான் இருக்கிறார்கள். அந்த உணர்வுகளோடு தான் அவர்கள் எல்லோருமே ஓட்டளிக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. சாமியார்களாக துறவிகளாக இருந்தாலும் கூட அவர்களும் ஒவ்வொருவரும் ஒரு கட்சி சார்ந்த மனப்பான்மையிலே இருக்கிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். ஏன் இப்படி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஈடுபாடுகள் ஏற்படுகிறது என்பதற்கு காரண காரியங்களை நாம் ஆராய்ந்து அறிவது என்பது சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்கிறது. ஒருவருக்கு ஒருவர் ஏன் இட்லியை விரும்புகிறார், ஒருவர் ஏன் தோசையை விரும்புகிறார், இன்னொருவர் புரோட்டாவை விரும்பி உண்ணுகிறார், இன்னொருவர் பூரியை தேடி உண்ணுகிறார். இப்படி ஒரு உணவு விடத்தி விடுதிக்கு சென்றாலும் கூட ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உணவை விரும்பி அவர்கள் அதை உண்ணுகிறார்கள் என்றால் ஏன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உணவின் மேல் ஈடுபாடு விருப்பம் ஏற்படுகிறது என்பதற்கு அதற்கான காரண காரியங்களை நாம் அறிவது என்பது அரிதான விஷயமாக இருப்பதைப் போலவேதான் மனிதர்களினுடைய அபிலாசிகளும் உணர்வுகளும் ஏன் இப்படி இயங்குகிறது என்பதையும் அறிவது சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இந்த மனித வாழ்க்கையினுடைய மூலத்தை உணர்ந்து கொண்டு அதற்கான தர்ம பாதையிலே பயணிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும் என்கிற மனப்போக்கு மனப்பான்மையை எல்லா மனிதர்களும் உருவாக்கி கொள்ள வேண்டியது அவர்களினுடைய வாழ்க்கையை தர்மத்தோடு நிறைவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களினுடைய வாழ்க்கையையும் நிர்ணயம் செய்வது, தீர்மானிப்பது அரசியலும் அரசுமாகத்தான் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனினுடைய தனி மனித சுதந்திரம், வாழ்க்கை, பாதுகாப்பு அனைத்தும் அரசுகளால் மட்டுமே அது தீர்மானிக்கப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. இது உலகம் முழுவதும் இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சமுதாய சூழலாகும். இந்த உலகத்தில் எந்த மதங்கள் இல்லாமலும் மனிதன் வாழ முடியும். இந்த உலகத்தில் எந்த கடவுள்கள் இல்லாமலும் மனிதன் வாழ முடியும். ஆனால் இந்த உலகத்தில் அரசுகள் இல்லாமல், அரசு இல்லாமல் மனிதன் வாழ முடியுமா என்பது கேள்விக்குரிய ஒன்றாகும். இன்றைக்கு கடவுளையும் கடந்த கடவுளாக இருப்பது அரசுகள், அந்த அரசை அரசாட்சி செய்கிறவர்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இன்றைய காலகட்டத்தில் அந்த அரசர்களை, கடவுளாக இருக்கக்கூடிய மன்னர்களை, அரசாள்கின்றவர்களை நிர்ணயம் செய்கிற கடவுளுக்கும் கடவுளாக மக்கள் இருக்கிறார்கள். இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள்.
ஆனால் அவர்கள் அந்த இறை உணர்வோடு செயலாற்றி தர்மத்திற்காக செயலாற்றுகிறார்களா என்பதுதான் கேள்விக்குரிய விஷயமாக இருக்கிறது. சமுதாயத்திலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் வெற்று உணர்வுகளின் மூலமாக அவர்களுடைய விருப்பு வெறுப்புகளினுடைய அபிலாசைகளினுடைய அடிப்படையிலே தர்மத்திற்கு புறம்பாக செயலாற்றுவதன் மூலமாகத்தான் சமுதாயத்திலே சீர்கேடுகளும் முறைகேடுகளும் ஓட்டளிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நரகத்தில் வீழ்கின்ற அவலங்களும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக, எந்த கட்சி சார்ந்த மனப்பான்மை உள்ளவர்களாக வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். எந்த தலைவர்களினுடைய அபிமானம் கொண்டவர்களாக வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். ஆனால் தேர்தலிலே ஓட்டளிக்கிற பொழுது தேர்தலிலே போட்டியிடுகின்றவர்கள் நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி, உங்களுடைய அபிமானம் பெற்ற தலைவர் நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளராக இருந்தாலும் சரி, தேர்தலிலே போட்டியிடக்கூடியவர்கள் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்வதற்கான தகுதியுள்ள தர்மத்திற்கான மனிதர்களாக இருக்கிறார்களா என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அப்படி தகுதியுள்ளவர்களுக்கு மட்டுமே ஓட்டளிப்பதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் அரசியல் தர்மமாக இருக்கிறது. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை முழுமை செய்கிற ஒரு உயர்ந்த தர்மமாக இருக்கிறது என்பதை ஒவ்வொரு மனிதர்களும் உணர்ந்து கொண்டு இந்த அரசியலிலே அரசை நிர்ணயம் செய்வதிலே செயலாற்ற வேண்டும். அப்பொழுது தர்மத்திற்கான அரசுகள் நம்முடைய மண்ணிலே மட்டுமல்ல, உலகம் முழுவதும் மலர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. யார் வெற்றி பெறுகிறார்கள், யார் ஆட்சி அமைக்கிறார்கள் என்பதை விட தர்மத்திற்கான மனிதர்கள் வெற்றி பெற வேண்டும். தர்மத்திற்கானவர்கள் ஆட்சி அதிகாரங்களிலே பங்கேற்க வேண்டும். அவர்கள் இறைவனாக இருந்து மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும். மதுரையிலே வருகின்ற இருபத்தி ரெண்டில் நடைபெற இருக்கக்கூடிய முருகன் மாநாடு, முருகனுக்கான பக்தர்கள், முருகனுக்கான அடியார்கள், அவர்கள் முருகனை கொண்டாடுவதற்காக அந்த உணர்வினை அவர்கள் அர்ப்பணித்துக் கொள்வதற்காக நடைபெறக்கூடிய ஒரு மாநாடு இன்றைக்கு இந்த மண்ணில் அதுவும் அரசியலாக்கப்பட்டு நீதிமன்றங்களிலே எதிரொலிக்கக்கூடிய நிலைமைகள் கூட தோன்றியிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அத்துணை பேரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பேருண்மை, முருகன் தமிழ் கடவுள். முருகன் இந்த மண்ணில் எதற்காக அவதரித்தார்? இந்த மண்ணில் அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவதாரம் கொண்ட ஒரு இறை பேராற்றல் முருகப்பெருமான். சூரபத்மனை அழிப்பதற்காக அவர் அவதாரம் கொண்டார். சூரபத்மன் என்பது யார்? இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய அரக்க மனம் கொண்ட மனிதர்களினுடைய எண்ணங்கள் அதர்மத்திற்கான வடிவமாக இந்த மக்களினுடைய தர்மம் தவறிய உணர்வுகளினுடைய சின்னமாக அவன் வர்ணிக்கப்படுகிறான். அவன் இந்த மண்ணில் அடையாளப்படுத்தப்பட்டான். அந்த சூரபத்ம சூரபத்மன சூரபத்மனை வதம் செய்வதற்காக, சம்ஸ்காரம் செய்வதற்காக முருகன் அவதரித்தார் என்பதுதான் இறை நிகழ்வாகவும் இறை உணர்வுகளாகவும் இறை நம்பிக்கையாகவும் இருக்கிறது. இந்த முருகன் மாநாட்டை மனம் திறந்து மனம் கொண்டு தமிழகத்தினுடைய அனைத்து முருக பக்தர்களும் கொண்டாடுகிற இந்த நேரத்தில் அனைத்து மனிதர்களும் அதர்மத்தை அழிப்பதற்கும் தர்மத்தை மலரச் செய்வதற்கும் அரசியலிலே பங்கேற்று செயலாற்றுவதுதான் தங்களுடைய கடமை என்கிற வைராக்கியம் அந்த மாநாட்டின் மூலமாக நிகழும் என்று சொன்னால் தமிழ் தமிழகத்திலே தர்மத்திற்கான ஆட்சிகள் என்றும் நிலை பெறும். அத்தகைய தர்மத்திற்கான அரசியலும் அரசும் தமிழகத்திலே மலர்வதற்கு முருகன் மாநாடு ஒரு மாபெரும் வாய்ப்பாக அமையுமானால் அதுதான் முருகனினுடைய முழுமையான பெருமையாக இருக்கும். அத்தகைய நிலைமை தமிழகத்திற்கு வாய்க்க வேண்டும். பரிபூரண நல்லாசிகள்.